சர்வதேச அமைதி தினத்தை முன்னிட்டு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தினர் திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் மூன்றாம் உலகப் போரை தவிர்த்திடுங்கள் என்ற தலைப்பில் அமைதியான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் உலகளாவிய தலைவர் ஹஸ்ரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மத் அவர்கள், கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக உலகம் மிக வேகமாக ஒரு பேரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அது மூன்றாம் உலகப் போர் என்ற வடிவில் நம் முன்னால் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு போர் மூண்டால் அது அணு ஆயுத போராக மாறும் அபாயம் இருப்பதாகவும், மேலும் அதன் அழிவுகள் நம் கற்பனைக்கும் எட்டாத அளவில் இருக்கும் என எச்சரித்து வருகிறார்கள். எனவே இந்த பேராபத்திலிருந்து மனித குலத்தை பாதுகாத்திட அவர்கள் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் மேலப்பாளையம் கிளையினர் சர்வதேச அமைதி தினமான இன்று மூன்றாம் உலகப் போரை தவிர்த்திடுங்கள், இந்த போர் ஒரு தலைமுறையினரை அழிவில் ஆழ்த்திவிடும், உலகில் போர் மேகங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன என்பது போன்ற வாசகங்கள் உள்ளடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரத்தில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களின் தலைவர் நாசிர் அஹ்மத் அவர்களும் பிற பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. இன்றைய தினம் சர்வதேச அமைதி தினமாக உலகம் முழுவதிலும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சர்வதேச அமைதி தினத்தை முன்னிட்டு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய மேலப்பாளையம் கிளை இன்று மூன்றாம் உலகப் போரை தவிர்த்திடுங்கள் என்ற தலைப்பில் ஒரு அமைதி விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றது. அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் உலகளாவிய தலைவர் ஹஸ்ரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மத் அவர்கள் கடந்த பத்தாண்டு காலங்களுக்கும் மேலாக உலகம் மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, நாளுக்கு நாள் போருக்கான ஆபத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலை இவ்வாறே நீடித்தால் இது ஒரு மிகப்பெரிய போராக வெடிக்கும். மேலும் அது அணு ஆயுத போராக மாறுவதற்கான அபாயங்கள் இருப்பதாகவும், மேலும் அப்படிப்பட்ட ஒரு போர் மூண்டால் நிச்சயமாக அது இந்த தலைமுறை மட்டுமின்றி எதிர்கால தலைமுறையையும் பாதிக்கும் வகையில் மிக அபாயகரமானதாக, நம் கற்பனையிலும் எட்ட முடியாத அழிவுகளை கொண்டதாக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட பேரழிவிலிருந்து மனித குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அன்னார் தொடர்ந்து உலகத்தினுடைய பல நாடுகளுக்கும் பயணம் செய்து பல்வேறு பாராளுமன்றங்களில், அமெரிக்க பாராளுமன்றம், கேபிட்டல் ஹில், பிரிட்டிஷ் பார்லிமெண்ட், ஐரோப்பிய பாராளுமன்றம், கனடா பாராளுமன்றம், ஜெர்மனி இராணுவ தலைமையகம் போன்ற உலக வல்லரசு நாடுகளினுடைய பாராளுமன்றங்களிலும் பல்வேறு உயர் மட்டங்களிலும் அவர்கள் இந்த போரினுடைய ஆபத்து குறித்தும் இதை தடுத்து நிறுத்தி மனித குலத்தை பாதுகாப்பது தொடர்பாகவும் பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி வருகின்றார்கள். அன்னாரினுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் முழு உலகிலும் இருக்கக்கூடிய இருநூத்தி பதினாலு நாடுகளில் இருக்கக்கூடிய அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் தன்னுடைய பகுதிகளில், தத்தமது பகுதிகளில் இந்த விஷயம் தொடர்பாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. அமைதி கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் உலக அமைதி தினமான இன்று இந்தியா முழுவதிலும் இந்தியாவினுடைய முக்கிய நகரங்களில் Stop World War Three campaign நடத்தப்பட்டு வருகின்றது. இதில் உலக போரை தவிர்த்திடுங்கள், மூன்றாம் உலக போரை தவிர்த்திடுங்கள், மேலும் இந்த போரானது ஒரு தலைமுறையை ஆபத்துக்குள் தள்ளும் அபாயம் கொண்டதாக இருக்கின்றது. மேலும் நாளுக்கு நாள் போரினுடைய ஆபத்துகள், போர் மேகங்கள் அதிகமாகி கொண்டிருக்கின்றன, வலுப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது போன்ற பதாகைகள், கருத்துக்களை கொண்ட பதாகைகளை ஏந்தியவாறு இங்கு திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் அமைதியான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றோம். நான் தாஹிர் அகமத், அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் மேலப்பாளையத்தினுடைய கொள்கை பரப்புனர்.